ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கருத்து நிறைந்த கதை பகுதி பார்க்க போகிறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? வீம்பால் வந்த விளைவு. குழந்தைங்களா, நாம் நம்ம அம்மா அப்பா கிட்ட என்ன பண்ணுவோம்? வீம்பு பிடிப்போம், அடம் பிடிப்போம். இதனால் என்ன விளைவுகள் வருது அப்படிங்கிறத இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். சரி குழந்தைங்களா, கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊர்ல வணிகர் ஒருத்தர் இருந்தாரு. அவரு குதிரையில போய் தான் வாணிகம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் அன்றைய வேலையை முடிச்சுட்டு ரொம்ப களைப்போட வந்த அவரு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு நினைச்சாரு. அவருடைய குதிரைய பக்கத்துல இருந்த மரத்தடியில கட்டி போட்டுட்டு ஓய்வெடுத்துட்டு இருந்தாரு. அந்த சமயம் வீரர் ஒருவர் அவருடைய குதிரையோட அதே மரத்தடியில ஓய்வெடுக்க வந்தாரு. வணிகர் அந்த வீரர்கிட்ட சொன்னாரு, உங்க குதிரைய கொஞ்சம் தள்ளி கட்டிக்கோங்க, ஏன்னா என்னோட குதிரை ரொம்ப முரட்டுத்தனமானது அப்படின்னாரு. அதுக்கு வீரர் சொன்னார், முடியாது முடியாது, நான் இங்கே தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி குதிரைய கட்டிட்டு உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாரு. வணிகர் கண்ணசந்து தூங்கிட்டாரு. வீரர் உணவு சாப்பிடுற இடைவெளியில வணிகருடைய குதிரை என்ன பண்ணுச்சுன்னா, வீரருடைய குதிரையை எட்டி ஒரு உத விட்டு தள்ளிடுச்சு. அதனால வீரருடைய குதிரையுடைய கால் உடைஞ்சு போயிடுச்சு. வீரர் உடனே வணிகரை எழுப்பி, என் குதிரையுடைய காலை உங்க குதிரை உடைச்சிடுச்சு, அதனால எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் நீங்க அப்படின்னு வீரர் வணிகர்கிட்ட கேட்டாரு. ஆனா வணிகர் இதை ஏத்துக்கல. நான் கட்டும் போதே என் குதிரை முரட்டு குதிரை அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, நீங்க தானே சொன்னதை கேட்காம கட்டுனீங்க அப்படின்னு வணிகர் நஷ்ட ஈடு கொடுக்க மறுத்துட்டாரு. வணிகரே வாங்க நீதிபதி கிட்ட போகலாம் அப்படின்னு வீரர் சொன்னாரு. ரெண்டு பேரும் நீதிபதி கிட்ட போனாங்க. வீரர் அவர் நடந்தது என்ன அப்படிங்கிறத சொன்னாரு. நீதிபதி வீரர் சொன்னதை கேட்டுட்டு வணிகர்கிட்ட என்ன நடந்தது அப்படின்னு கேட்டார். ஆனா வணிகர் பதில் எதுவுமே சொல்லாம ரொம்ப நேரமா மௌனமா இருந்தார். உடனே நீதிபதி, வணிகர் ஊமை போல இருக்கே, காதும் கேட்கலையோ, ரொம்ப நேரமா கேட்டு பதில் எதுவும் சொல்லாம இருக்காரே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வீரர், ஐயா அவர் நல்லா பேசுவாரு, அவர்தான் என் குதிரை முரட்டுத்தனமானது, உன் குதிரைய பக்கத்துல கட்டு, என் குதிரை பக்கத்துல கட்டி போடாத அப்படின்னு சொன்னாரு. நான் தான் என் குதிரை வீர குதிரை அப்படின்னு சொல்லி கட்டி வச்சேன் அப்படின்னாரு.
வீரர் சொன்னதை கேட்ட நீதிபதி, வீரரே, வணிகர் எதுவும் சொல்ல தேவையில்லை, நீ ஏன் உன் தப்பு என்னங்கிறத ஒத்துக்கிட்ட. வீம்பு குணம் படைச்ச உனக்கு வணிகர் எந்த வகையிலையும் நஷ்ட ஈடு தர தேவையில்லை அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாரு. நீதிபதியோடைய தீர்ப்பை கேட்டதும் வீம்பு குணம் படைச்ச வீரர் முகத்துல அசடு வழிஞ்சுது. அதை கேட்ட வணிகர், ஐயா நீதிபதி அவர்களே, நான் மௌனமா இருந்ததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நல்ல தீர்ப்பளிச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. சரியா குழந்தைங்களா, நாம அம்மா அப்பா கிட்ட வீம்பு பண்ணாம அடம் பிடிக்காம அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டு நல்ல பிள்ளைகளா இருக்கணும். சரியா குழந்தைங்களா? ஓகே குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்க குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தவறாம உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you.